தெய்வீகமும் மனதுக்கு அமைதி தர மாதிரி ஒரு ட்ரிப் நம்ம காசி யாத்திரா தாங்க. நம்ம லைஃப்ல ஒரு ஃபுல்ஃபில் ஆகிற ஒரு ஜேர்னி.
நம்ம GV tour planners 44,000 ரூபாய்க்கு ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ஹைலைட்ஸ் ஆஃப் நம்ம காசி யாத்திரா என்ன தெரியுமா? ரொம்ப சேஃபான flight travel, morning breakfast, lunch and dinner, பீஸ்ஃபுல்லான boat ride, VIP தரிசனம், 3 ஸ்டார் ஏசி அகாமடேஷன், தமிழ் தெரிஞ்ச tour manager and guide. So நம்மளுக்கு தமிழ் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது.
17 செப்டம்பர் ஸ்டார்ட் ஆகிற இந்த பேக்கேஜில்
சென்னையில இருந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஃப்ளைட் டிராவலில் ஸ்டார்ட் ஆகுது. புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் கோயில், கங்கா யமுனா சரஸ்வதிக்கம் திரிவேணி சங்கமம், ராம ஜென்மபூமி கோயில், புத்தகயால இருக்க மகாபோதி கோயில்.
அது மட்டும் இல்லைங்க, மஹாளய அமாவாசை அன்னைக்கே நீங்க புத்தகயால உங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம்.
மொத்தம் 5 நாளும் ரொம்ப ஸ்பிரிச்சுவலான வைப்ஸ் தாங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்க காசி யாத்திராவை ஸ்டார்ட் பண்ணுங்க.